எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, குழந்தைகள் நல மருத்துவர். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா typhoid fever. Typhoid fever வந்து நம்ம நாட்டில் ரொம்பவே காமனாக பார்க்குற ஒரு ஃபீவர். இது எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சால்மோனெல்லா டைஃபி அப்படின்னு சொல்கிற ஒரு பாக்டீரியா, அந்த கிருமி தொற்றுனால தான் இது வருது. இந்த பாக்டீரியா எப்படி நம்ம உடம்புக்குள்ளே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சரியாக சரியாக வந்து குக் பண்ணாத ஃபுட்டு அதுலேருந்தும் இல்லை கண்டாமினேட்டட் வாட்டர், அதாவது இந்த கிருமி தொற்று இருக்க உணவோ இல்லை அந்த தண்ணியோ நம்ம குடிக்கும்போது அது மூலமாக நம்ம உடம்புக்குள்ளே இது வந்துடுது. இது வந்து அதிகப்படியான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வெளியே சாப்பிட்றது, நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது. ஏன்னா பழசை அவங்க ரெஃப்ரிஜிரேட் பண்ணி அதை வந்து மறுபடியும் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு சூடு பண்ணி கொடுப்பாங்க. நம்ம புதுசாக சமைக்கும்போது, அதாவது நல்லா ஒரு சா ஒரு சாப்பாடை வந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த மாதிரி சமைக்கும்போது அந்த கிருமி அதில் செத்து போயிடும். நம்ம வெளியே சாப்பிட்ற உணவுகள் வந்து அந்தளவுக்கு சுத்தமாக செய்யறதில்லை அப்படிங்கிற காரணத்தினால நம்ம ஹோட்டல் ஃபுட்ஸ் அந்த மாதிரி வெளியே சாப்பிட்ற உணவுனால தான் அதிகப்படியாக Typhoid வருது. இந்த Typhoid காய்ச்சலோட அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹை ஃபீவர் இருக்கும், காய்ச்சல் ஜாஸ்தி இருக்கும், அது கூட வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி, சோர்வு, அந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும். இந்த மாதிரி ஜுரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மருத்துவரை அணுகி அதுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தா அது Typhoid ஃபீவராக என்ன அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு ஆன்டிபயோட்டிக் எடுக்க வேண்டியிருக்கும். அதை எடுத்தால் அதிகப்பட் அதிகப்படியான நேரங்களில் இந்த ஃபீவர் வந்து சரியாயிடும். இப்போ இந்த Typhoid ஃபீவர் வராமல் தடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட முக்கியமான விஷயம். Typhoid ஃபீவர் வராமல் தடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம முடிஞ்ச அளவுக்கு வெளியே சாப்பிட்றத தவிர்த்துக்கணும். நம்ம குடிக்கிற தண்ணீர் வந்து பாதுகாப்பானதா, நம்ம க்ளீன் ட்ரிங்கிங் வாட்டர் தான் குடிக்கிறோமா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணி குடிக்கணும். அடுத்து இன்றைக்கி இருக்க காலகட்டங்களில் நம்ம வெளியே சாப்பிட்றத க கம்ப்ளீட்டாக அவாய்டும் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த டைஃபாய்டை தடுக்கிறதுக்கு தடுப்பூசி இருக்குது. இது நல்லாவே எஃபெக்டிவ் தான் இந்த வேக்சின் வந்து. ஸோ இந்த Typhoid வேக்சின் எடுக்கிறதன் மூலமாக நம்ம ஓரளவுக்கு Typhoid வரதை தவிர்த்துக்கலாம். இந்த வேக்சின் ஆறு மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைகள்லேருந்து எடுக்கலாம், எல்லாருமே எடுக்கலாம். அதனால இந்த Typhoid வேக்சின் எடுக்கிறது வந்து நம்ம Typhoid ஃபீவர் வர்றதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறதுக்கு உதவும். நன்றி.